ஐசு இதான் சாணி இங்கே இருக்குது பாரு.
எங்கக்கா இருக்குதுங்களா? அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்தது.
இல்லை, இதே ஒரு அளவுக்கு நல்லா தான் இருக்குது. போதும், இதை கூட மரம் மலிக்கிறது தானா?
போதும் அதுவே.
ஆ போதும் போதும் போதும், இதையும் எடு.
கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பத்துமா அது?
போதும் சாமி, இதே போதும். சாணி இப்போ கோந்தாதுன்னா பசையேன்னு இருக்கு.
மேலே தான் பார்த்தப்ப காஞ்ச மாதிரி இருக்கு. உள்ளே பாருங்க, நல்லா
ஆ ஆ இல்லை, நல்லா பசையேன்னு தான் நல்லா தான் இருக்குது.
நேற்று போட்டாதான் இருக்குது.
ஆ ஆ சாயந்தரம் மேய்ஞ்சதில் ஒரு 5 மணிக்காட்டம் அப்போ போட்டிருக்கு.
சாயந்தரம் போட்டிருக்க மாட்டிருக்கு.
கோந்தாதுன்னா பச்சை பசையேன்னு இருக்குது. இந்த வைக்க புல்லுங்க இருந்தீங்கதா, அதனால தான் கொஞ்சம் கரையேன்னு இருக்கிறது.
ம்.
ம்.
ஒரு கூடை நிறையா சாணி அள்ளியாச்சு. என்னடா இவ்வளோ சாணி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னு நினைப்பீங்க. எடுத்துகிட்டு போய் இந்த கூரை
<laughs> கூட மரம் வலிக்கிறேன்.
வலிக்கிறது, முறமெல்லாம் வலிச்சு வைப்போம். நம்ம மிச்சம் இருந்தால் அடுப்பெல்லாம் வலிச்சு வைப்போம். அதுக்கு தான் எடுத்துகிட்டு போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு கூடையெல்லாம் வலிச்சு.
மழை பெஞ்சிட்டே கிடந்ததா, அதனால இன்னைக்கு வெட்டாம விட்டுருக்குது.
அதனால் மாடு இந்த பக்கம் வரலைங்க. மழை இருந்தங்காட்டி மாடு மேய்க்கவே வரல. அப்புறம் பார்த்தேன் நேற்று 2-3 மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது. எப்படி சாணி இருக்கும் வந்து பார்க்கலான்னு பார்த்தா அந்த சாணி கிடச்சிருச்சு. போய் கூடை முறம்லாம் வலிக்கணும். அதுக்கு முன்னாடி என் பிள்ளை வர்றப்பவே சொல்லிவிட்டா, இந்த பக்கம் போய் அளவு நாத்தி கூடு இருக்கும், தூக்குடாங்குருவி கூடு, அந்த குருவி கூடு இருக்கும் அப்படின்னு அந்த கூடை எடுத்துட்டு வர சொன்னா.
அது விளையாடுறக்கு எடுத்தார சொல்லுவா.
அதுக்கு போய் வந்து இப்போ நம்ம பாப்பா இருக்கான்னு இருந்தால் அவளுக்கு எடுத்துட்டு போய் விளையாடத்துக்கு கொடுக்கலாம்.
இருக்குதா?
பார்க்கலாம்,
பார்க்கலாம் இருக்கு எப்படியும்.
நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இருக்கும்.
அன்னைக்கெல்லாம் கடந்து பிள்ளைய எடுத்துட்டு போய் விளையாண்டாங்க.
இது இங்க இருக்குது பாருங்க அம்மி.
ஆ பார்த்து பார்த்து.
பார்த்து பார்த்து வேலியிலே ஒன்று கிடக்குதா?
இதா.
ஆ
ஆஹா, என் பிள்ளைக்கு ஒரு கூடு கிடைச்சிருச்சு.
அதெல்லாம் கீழே விழுந்துருச்சு. மழை பெய்ய முடி நிறைய இருந்தது.
இங்க பாருங்க.
இது இல்லை,
இப்படித்தான் இருக்குமா?
இது தலைகளை தலைகளை
இப்படிதானா?
இப்படி இப்படி அதில் உள்ள போய் இப்படி
இப்படிதானே? யாருங்க இல்லை பார்த்தா சின்ன வயசு ஞாபகம் தான் வருது.
குருவி கத்துது பாரு.
நாம சின்ன வயசாகும்போது நம்ம போய் பொறுக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு பொறுக்கி கொடுக்குறோம்.
ஆ ஆ.
நேற்று நிறைய கிடந்துச்சு, எல்லாம் கொத்தி விட்டாங்க.
அதெல்லாம் பிள்ளைய விளையாடிட்டு இருந்தாங்க. ஆடு மேய்ச்சிட்டு எடுத்துட்டு போயிருப்பாங்க.
மரத்தில் வந்து நிறைய தொங்குது. இதில் தெரியுதான்னு தெரியல.
மேலே இருக்கு.
அந்த பக்கம் கூட கொட்டி கிடக்கும்.
சீத்தாப்பழ கை பேர்
ஐயா, அது எங்கே தப்பிச்சா முளைச்சிருக்குது.
எங்க வந்திருக்கு பாருங்க.
தப்பு செடி காய் ரெண்டு காய்
கேளுங்க.
காய் எத்தனை பாருங்க.
தொங்குது.
காட்டுக்குள்ள வந்து ஒரு மரம் முளைச்சு அதுல வந்து பழமே வந்துருச்சு பாருங்க.
அதுவே முளைச்சு அதுவே பழம் காய்ச்சி காய் காய்ச்சி வச்சிருக்குது.
ஆ காக்கா உருவின்னு ஓடு கொண்டாந்து ஓட ஐஸு, அதுக்கே முளைச்சு.
இதுதான் இயற்கை. எல்லாம் காக்கா வரைக்கும் தானே யாரும் கொண்டு மாட்டுறாங்க என்னத்துல.
ஆ ஆ இந்த கருவேப்பிலம் செடி முளைக்கிறது இதெல்லாம் இந்த பழத்தின்ட்டு வந்து போடுறது.
காணோம்.
இது பழம் இல்லைன்னா பிஞ்சு.
உங்கள் ஊர்லெல்லாம் மழையெல்லாம் நின்றுச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊரில் இப்போ தான் மழை நின்று வெட்டா புட்டுருக்குது. இந்த ஒரு 2 நாளாக தான் வெயில் மழை நின்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் மண்டையை பொழக்குது.
ஆ
கோடைக்காலமாட்டம் வெயில் அடிக்குது பயங்கரமாக.
ஆமா,
ஒன்று தான் இருக்குதாட்டு இருக்குங்க.
ஒன்று தான் இருக்குது.
போதும் போதும் போ.
போ, அதையும் வச்சு விளையாட்டு.
அது வேற ஓடி எடுக்கலாம் ரெண்டு.
இதான் இன்னும் மேலே நிறைய இருக்குது.
அதுதான் பார்த்து சின்னவளுக்கு ஒன்று இருந்தால் எடுக்கலான்னு.
நாலாம் வைக்க நாள் வந்தா மேலே இருக்குது. உளுந்து அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து எடுத்துட்டு போ.
இங்கே இருக்கு பாருங்க.
ஆ இதான் இங்கே.
ஏ காட்டுக்குள்ளேயே கிடக்குது.
ஐயா காஞ்சு போச்சா?
ஆ காஞ்சு தான் போச்சு. அப்புறம் காற்று இத்து போச்சு.
இது இத்துருச்சு. இது வந்துடும்.
மழை பெஞ்சதில்லோ.
சரி பரவாயில்ல எடுத்துக்கோ. அவளுக்கு சின்னவளுக்காவது கொடுக்கல பொக்குன்னு.
ரொம்ப வருதுங்க அங்கே.
ரெண்டு கையில் வச்சுக்காங்க.
ரொம்ப பிஞ்சு போச்சா?
சரி, எதுக்கு கொண்டு போனப்ப சண்டை போடுவாள்.
சும்மா வச்சுட்டு விளையாடுறதுக்கு என்ன, மேலே மாதிரி நிறைய தொங்குது.
மேலே தொங்குது.
மெயினாக ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் வீடே 2000. அவளுக்கு மட்டும் இருக்குது, இவளுக்கு மட்டும் சின்ன உண்டு தான் அது. ஆனால் அது எல்லா வேலையும் பார்க்கும். அதனால தான் ரெண்டையும் தூக்கிட்டு போய் கொடுத்துருவோம்.
மறியல் பண்ணும், உண்ணாவிரதம் இருக்கும்.
ஆமாம்.
அந்த காலத்தில் சாணியெல்லாம் வருஷம் ஒரு கைஸு தை நோம்பி வந்தால் எல்லாம் எடுத்து கூட முறம் போட்டு அட்டாளியிலலாம் அடுக்கி வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
ஒரு 2-3 உலங்கறக்க வச்சு மிச்சமெல்லாம் அட்டாளியில் அடுக்கி வச்சுருவோம்.
ஆ
கூடை முறம் அப்போல்லாம் சந்தைக்கு போனாலும் கூடை தான் ஐஸு.
ஆமாம் ஆமாம்.
சிம்மாடு கூடி சின்னதாக தலமாக வச்சுக்குவாங்க.
ம்.
அதெல்லாம் வருஷம் ஒருக்கா அப்படி கொண்டு போய் எல்லாம் வலிச்சு காய வச்சு அதுக்கு ஒரு நாளாக வேலை செய்வாங்க.
ஆ ஆமாம்
சாணி ஒரு மொத்தம் கொண்டாந்து கொடுத்துட்டு வயசானையெல்லாம் உட்காந்து வலிச்சு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம அம்மா இருந்தப்பெல்லாம் பண்ணி தான் கொடுப்பாங்க.
ஆமாம், எங்கள் அம்மா இருக்க வரைக்கும்
இப்போத்தான் நம்ம பண்ணுறோம். அப்போல்லாம் அம்மாயே போய் சாணி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து எல்லாத்தையும் வலிச்சு வச்சிருவாங்க.
வலிச்சு வச்சிரு. ஆமாம், வலிச்சு எல்லாம் பத்திரமா எடுத்து காய வச்சு மேலே எடுத்து வச்சிருவாங்க.
ஆமாம். இந்த போசி போதும் இல்லைங்க?
போதும் போதும் ஐஸு.
தண்ணி போதும் தானே?
தண்ணி போதும். என்ன அப்புறம் மறுபடியும் பிடிச்சிக்கலாம், வலிக்கிறதுக்கு தானே. வலிச்சு வெயில்லையும் அதுக்குள்ளே காய வச்சிடலாம், மழை காஞ்சுக்கு.
ஆமாம். வச்சிட்டோம்னா நல்லா வெயிலுக்கு காஞ்சிக்கும். போய் நம்ம எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்களா, அந்த சாணியில் நீங்கள் என்னென்ன வலிக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பொட்டு கூடை, தட்டை கூடை, அப்புறம் முறம், அப்புறம் வந்து அடுப்பையும் வலிக்கணும்.
இதெல்லாம் வலிச்சுட்டு அப்புறம் அதை வலிச்சுக்கலாம்.
வலிச்சுட்டு போய் அடுப்பு வலிச்சுக்கலாம். எதுக்குங்க இந்த மாதிரி வலிக்கிறது?
வலிச்சா ஒழுகாமல் இருக்கு, நல்லா கூட ஸ்ட்ராங்காக நிற்கி ரொம்ப நாளைக்கு உழைக்கி.
ஆ ஆ
இது சல்லடையாக இருந்தால் கடக்க முடக்குன்னு அப்படியே கழண்டு போயிரு.
ஆ
இப்போ நீ ஏதாவது காய வச்சது அள்ளுனின்னு வச்சுக்கோ, ஒரு அவசரத்துக்கு குறனா ஒரு ஏதாவது பொருள் ஒழுகுற மாதிரி இருந்தால் அள்ளுனோம்னா ஒழுகாது.
ஆ அதுக்குத்தானா?
வலிச்சு வச்சா நீட்டாக.
ஏமா இப்போ இது போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அது கம்முன்னு சிமெண்ட் பாலுமே மணலையும் கறந்து பூசிட்டு நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல.
அது கீழே ஓட்ட பொடாருன்னு உடஞ்சி கூட போயிரு. இது அப்படி இல்லை,
அதுதான்.
ஆனா வாங்கிட்டு வந்ததுக்கு இப்போ எவ்வளோ இதாயிருச்சு பாருங்க.
லொட லொடன்னு ஆயிரு, சல்லடையான்
ஆமாம், லூஸ் ஆயிடுச்சு.
லொடலொடன்னு ஆயிடுச்சு. இங்கெல்லாம் எடுத்துட்டு வந்துருச்சு.
இருக்குது இல்லை. எப்பவுமே நாங்கெல்லாம் கூட வலிச்சு தான் வைப்போம். சந்தை கூடை ஒன்று, துணி துவைக்கிறதுக்கு போகிற கூட அப்போல்லாம் ஈக்கும் கூட தான்.
ஆ கூடையில தான் போட்டு போவீங்களா?
ஆற்றுக்கு துணி துவைக்க போகிறது அப்போல்லாம் ஊற வைக்க மாட்டாங்க, பார் சோப்பு விக்கி.
ஆமா, பெருசா ஒண்ணு இருக்கும்.
அதோட வாய் ஒரு ஆள் சோப்பு போட்டால் ஒரு ஆள் தப்புனா புழிஞ்சு கூடையில தான் வச்சு தலையில் வச்சுட்டு வருவோம்.
ஆமா. ஆ
இப்போல்லாம் தான் ஊற வைக்க பவுடர் வந்துருச்சு, போசி வந்துருச்சு.
குண்டா வந்துருச்சு.
ஆமாம், அதனால்
அது யாரு இப்ப போய் எனக்கு தெரிஞ்சு போய் துவைச்சிட்டு வர்றதே குறைஞ்சிருச்சு.
அப்பெல்லாம் பெரும்பாலும் முறம், தட்டம், பொட்டு கூடை இதெல்லாம் தான் யூஸ் பண்ண வயசு.
ஆமா ஆமா.
அப்போல்லாம் பிளாஸ்டிக் அதிகமாக கிடையாது. எதை எது வலிச்சு வைக்கணுமோ அதை வலிச்சு வைப்போம்.
ம்
வலிக்கக்கூடாத முழங்கிறதெல்லாம் தனியாக. இப்போ வெங்காயம் மிளகாயெல்லாம் போடணும்னா அது மாதிரி இப்படி தட்டம் வந்து வலிக்க மாட்டேது, அது காத்தோட்டமாக இருக்கட்டுன்னு சடை சடையாக இருக்கும்.
ம் ஆமா.
அப்புறம் இதை அள்ளி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வலிச்சு வைப்போம். வலிச்சு வச்சோம்னா கூட சீக்கிரம் போகாது, நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருக்கும்.
ம் ஆமா ஆமா, நல்லா கெட்டியா இருக்கும்.
கீழே விழுந்தா ஒன்றும் ஆகாது, கூட ரொம்ப நாளைக்கு உழைக்கி.
ம்
முறம் அப்படித்தான். இது வந்து வலிச்சு வலிச்சு வைக்க எங்கள் அம்மா அப்படியே பாங்கா வலிச்சு கொடுக்கும்.
ம் ம்
இது புது முறமாக எங்கள் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க, வேற வப்புக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
உங்க கல்யாணத்துக்கு வாங்கினதாங்க அத்தை?
அப்போல்லாம் முறம், சட்டி, வாடை இதெல்லாம் தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஐயோப்பா, இந்த முறை அப்ப எத்தனை வருஷம் இருக்கும் வாங்கி?
வலிச்சு வச்சோம்னா இது வலிச்சு போய் பயனா புள்ள பாய் பார்த்துக்கிட்டா நீ எல்லாம் வந்துட்டேன்.
அதானே.
இத்தனை வருஷமா தாங்குது.
இது நாம வச்சுக்கிற பாங்குழுதான், வெயில் எரியக்கூடாது, கசா முசான் பண்ண வலிச்சு வச்சு யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் வலிச்சு வச்சு ஆணியில் மாட்டி வைக்கணும்.
ஆமா ஆமா.
இந்த முறம் நான் பிறக்கறதுக்கு முன்னாடி வாங்கினா பிறந்ததுக்கு அப்புறமா?
இல்லைன்னா அட்டாளியில் ஓட்டு வைக்கணும். நீ ஏன் இல்லை, உங்க ஒன்னனா இல்லை, அதுக்கு முன்னாடி கல்யாணம் வீட்டுக்கு தான் நீ
அப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு.
அப்ப கல்யாணம் ஆச்சுன்னா உங்களுக்கு எந்த வருஷம்
கல்யாணம் ஆச்சு. எங்கள் மாமியை 10ஆம் நாள் வேறையா போட்டு துரத்தி விட்டுருச்சு. அப்புறம் எங்கள் அம்மா கொண்டாந்து வேற வச்சுட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
கல்யாணம்னா எந்த வருஷம் உங்களுக்கு ஆனது கல்யாணம் ஞாபகம் இருக்குதா?
அதெல்லாம் காரணம் நினச்சிட்டு இருக்கிறேன். என் பையனுக்கு ஒரு
சரி, அண்ணனுக்கு இப்போ எத்தனை? 30 அண்ணன் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு எத்தனை வருஷத்துல அண்ணன்?
35 இருக்காது அண்ணனுக்கு. 37, 2 வருஷம் கழிச்சு பிறந்தா, 1.5 வருஷம்.
37 வருஷம். 37 வருஷம் ஒரு பொருள் இருக்குமா?
அதுவும் பாருங்க அப்படியே ஸ்ட்ராங்கா.
இது இன்னொரு பொட்டு கூட அந்த வீட்டுல வேலை ஆக்கி கிடச்சி அதை போய் தொலைவி எடுக்கணும்.
ஒரு முறம் பாருங்க மக்களே, 37 வருஷம். உனக்கு ஆச்சரியமா இருக்குதோ?
ஆமா,
2 முறை வாங்கி கொடுத்தாங்க. ஒரு முறை அப்படி இப்படி போயிட்டாலும் இந்த முறத்தை நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
37 வருஷமா ஒரு முறை இருக்குதுன்னா என்னால நம்பவே முடியும்.
நல்லா கெட்டியா பிளாஸ்டிக்ல வாங்கினா கூட அது என்ன ஒரு 2 வருஷத்துல உடஞ்சு போயிடுது, உடஞ்சு போயிடுது.
ஆமா, அது லொட லொடன்னு கூட புடக்கு புடக்குன்னு விட்டு போயிரு. இதெல்லாம் வந்து மூங்கச்சிம்பு, நல்லா மூங்கச்சிம்பா இருந்தா தாங்க ஐஸு.
எவ்வளோ ஸ்ட்ராங். அதான் அந்த காலத்து பொருள் எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங். மனுஷங்களும் சரி பொருளும் சரி நல்லா ஸ்ட்ராங்.
அதுவும் இல்லாம இது இப்போ இந்த மாதிரி பாதுகாப்புற முறை இருக்குதுல்ல.
ஏ அதுதான் இல்லை, இப்போ வாரம் வாரம் சும்மா வலிக்காதே விட்டுன்னு வச்சுக்கோ
ஆமா, சாணி போட்டு போட்டு இது பண்ணிட்டு
ஏன் இது இந்த
போயிடும்
போயிடும்.
தட்டக்கூடை வாங்கி நம்ம எத்தனை மாசம் இருக்கு? 2 மாசம் இருக்கும்.
இது. ஆமா, ஒரு 2 மாசம் தான் இருக்கு பாருங்க,
2 மாதம் தான் இருக்கு.
அதுக்குள்ளே பாருங்க வள வளன்னு போயிருச்சு.
எப்படி இருக்கு பாருங்க.
2 நாள் ஒரே ஒரு நாள் கீரை பொறிக்க எடுத்துட்டு போனோம். அப்புறம் 2 கத்திரிக்காய் ஒரு நாள் பொரிச்சோம்.
கீரை காயும் பொரிச்சோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான், லொட லொடன்னு ஆகிப்போச்சு. இது நீங்கள் வலிச்சு பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். வந்து எது அவசரத்துக்கு அள்ளி போட்ட அரிசியெல்லாம் போடச்சோம்னா நல்லா இருக்கும்.
ஏமா நெசமாலுமே 37 வருஷமா?
ஆமாம் தம்பி, இது மூங்கச்சிம்பு. அப்பத்த மூங்கச்சிம்பெல்லாம் அப்படி நல்லா.
அம்மா அம்மா சத்தியமா,
எங்க அம்மா சத்தியமா 37 வருஷம்
எங்கள் அப்பத்தான் சத்தியமா
அப்பதான் சத்தியமா
இல்லை. இப்பெல்லாம் யாரு இது வாங்குறீங்களா? நீங்களாம் வாங்குறீங்களா?
நாங்க வாங்குறது.
அப்புறம் இது அப்போ வாங்கினதா 2ல் 1 போயிடுச்சு. இந்த ஒரு முறை அப்படியே பத்திரமா வச்சுருக்கிறேன். இந்த அரிசி பருப்பெல்லாம் எங்களுக்கு இதில் உடச்சா தான் பிடிக்கும். அந்த பிளாஸ்டிக்கில் உடச்சோம்னா வள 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 வளன்னு அது இந்த குப்பை அதெல்லாம் அதிகமாக வெளியில் போகாது.
அது என்னமோ உங்களுக்கு பழகிருச்சு அப்படி.
பழையிடுது இல்லை. இது வந்து பால் போல் பூ நிற்கும்.
சௌரியமா இருக்கும் பண்றதுக்கு.
அடி நின்றுக்கு மலர்ந்து மண்ணெல்லாம் இப்படி நேம்புனோம்னா நிற்கும். அப்போல்லாம் கம்புராயெல்லாம் இப்படித்தான் நேம்புவாங்க.
ம்
குப்பையெல்லாம் மேலே வந்துடும், இந்த மழை நல்லா அடியில் போயிடும். அப்படியே நேம்பி மேட்டாம்பி எடுத்து புடச்சி எடுத்து வச்சு சுத்தமாக இருக்குது.
ம்
இப்போல்லாம் தண்ணியில் ஓடு பிள்ளைய கழுவி காய வைக்கிறாங்க. புடைக்க தெரியல, அரிக்க தெரியல.
புடைக்க தெரியலைங்க, என்ன பண்றது.
நாங்கெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டோம். எங்கள் அம்மாலாம் அப்போவே கம்பு குத்தி புடைப்பாங்க. எல்லாம் எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டாங்க. இப்போ பிள்ளைகளுக்கு நாம் உடைக்கிறத எங்கள் பார்க்கல க்ளீனாக பாக்கிட்டாக வந்துடுது.
ம்
எல்லாம் சலடையில் சலிச்சு பாக்கிட்டாக வந்து எடுத்து போட்டு அப்படியே செஞ்சுக்கிறாங்க.
ம்
நாங்கள்லாம் அப்படி இல்லை. காட்டில் அப்போல்லாம் வாங்கிட்டு வர்றது மண் மழை நல்லா இருக்குது. அதனால் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, இது வலிக்கல ஐஸு.
வலிக்கலாங்க.
சாரி கரசு. ம் ம் போதும் போதும்.
போதுங்களா?
ரொம்ப தண்ணி ஆயிட்டு போயிட்டு அப்புறம் போண்டா கொலகொலன்னு வராம போயிருப்பது.
போண்டாவா?
போண்டா என்ன குடிக்குமா?
ஏ சாணி போண்டா வேணுமா?
சாணி போண்டா அது ஒன்று ஓடல. சாணி போண்டா,
ஏ
ஆமாங்க.
மாட்டு சாணியில் போண்டா போடுவது எப்படி?
ஏ ஆ அப்படியே ஓடி போயிடுவீங்க.
இப்போ பசங்கெல்லாம் சாணி கையிலேயே விடாது.
ஏம்மா சாணின்னா அசிங்கமாக நினைக்கிறாங்க.
ம்.
ஏதோ வீட்டுக்கு முன்னால் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்களே சாணி போல் போடணுமே. சாணி இருக்கிற அன்னைக்கெல்லாம் தொளிச்சு விட்ருவோம். இல்லாத அன்னைக்கு தான் பச்சை தண்ணி தொளிப்போம்.
நல்லா கெட்டியாக கரைச்சி.
ம்.
இது வந்து அளவு சொல்லி ரைஸு கம்பி பதமா
இது என்ன சக்கரை பாவா கம்பி பாதா அந்த பாதானே?
தோசை மாவு பதங்க.
ஆ ஆ
தோசை மாவு பதம்,
தோசை மாவு இல்லை, இட்லி மாவு பதம்.
இட்லி மாவு பதம் கெட்டியா.
இட்லி மாவு பதம்.
ஆமா, நல்லா கெட்டியா எடுத்து அப்பதான் அப்பறத்துக்கு சௌரியமா இருக்கும்.
அந்த தட்டத்தை டைஸ் அதை நான் வலிக்க இது போட்டு கூட வலிக்கொண்ட. இது முறை கடைசியை வலிச்சுக்கலாம். இதுக்கு ஒன்றும் வலிச்சது தானே.
ம்,
அதுலேயும் சாணி அள்ளிக்குங்க. அப்புறம் அந்த தட்டை கூட அப்படியே வலிச்சிருங்க கையோட.
ஆ
அதையும் வலிச்சுக்கலாம் கரைச்சிட்டு.
நீ தள்ளிக்கு வந்துக்க சாணி வேறு.
ஆ மேலே அடிச்சுக்க.
நான் இன்னைக்கு வெள்ளை போட்டு வந்துட்டேன்.
ம். என்னை பேசவே இல்லை, வெள்ளை துணி ஓடுற வெள்ளை துணி ஓடுற. இன்னைக்கு பார்க்கலாம் நீ எப்படி இந்த சாணி கரையை ஆக்காம போடுறேன்னு.
ம்,
அதெல்லாம் எனக்கு ஆகுது.
அதெல்லாம் படாது. பட்டாலும் நான் தானே துவைக்கிற ஆளுங்க, அப்படி போய் துவைச்சிட்டு வந்துடுவேன்.
ஆளுங்காம உடச்சு சத்தம் பாத்தியா?
சத்தம் இல்லாம
அவ சாணி அடிச்சிச்சுன்னா சத்தம் இல்லாத தோசை வந்துருவாளாமா.
ஆமா,
எங்களதுல சாணி
நீ
இவர் சாணி அடிச்சா அவரு அதே மாதிரி சத்தமெல்லாம் போய் துவைக்கணும்ல.
இது எப்படி
என்கிட்ட கொடுத்துட்றாரு, என்கிட்ட கொடுத்துட்றாரு.
என்னடி சாட்சில வீடியோ வர்ற கதையா இருக்குது.
எல்லாம் விவரமா தான் இருக்கிறீங்க பிள்ளைகளை.
இது ஒரு கதையை எடுக்கல மாட்டேங்க, நல்லா இருக்குது.
எழுதுங்க, எடுப்போம்.
ம்
நல்லா சாணி மொத்தமாக முதல் பூசுறதெல்லாம் 2 நாளைக்கு காய வேணும்.
ம்.
நல்லா மொத்தமாக பூசி விட்டோம்னா அப்புறம் அடுத்த வருஷம் லேசாக பூசிக்கலாம். இந்த சந்து பந்தெல்லாம் நல்லா உள்ளே போகணும். அப்போத்தான் தட்டை நல்லா கெட்டியாக இருக்கும்.
இப்போல்லாம் கடையில் விற்கிறத ஒன்று சாணி பூசி விற்கிறாங்கம்மா.
எந்த சாணி பூசி வைக்கிறாங்க?
மஞ்சள் கலர் இருக்கிறது என்ன?
அது இந்த நீ மஞ்சள் கோப்பி ஓடி சாணியில் வலிக்கிறத கலர் நல்லா இருக்கு.
மஞ்ச காப்பி அது பாக்கறதுக்கு ட்ரெடிஷ்னலா இருக்கும் அப்படின்ட்டு அதை போட்டுக்கிறாங்க.
உண்மையான ட்ரெடிஷ்னலில் ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அவங்க ட்ரெடிஷ்னல் மாதிரி காட்டிக்கிறதுக்காக பண்ணுறாங்க.
ஆ ஆமாம்,
ஆமா,
சாணி பால் போட்டு வச்சா கலர் நல்லா இருக்கு.
ஒரிஜினலா சாணி வலிக்கிறோம்.
அதுக்கிட்ட ஆ பவுடரை போட்டு கரைச்சி வலிச்சு விட்றேன்.
இப்பெல்லாம் சாணிக்கு பதிலாக அந்த மஞ்ச காப்பி பவுடர் வந்துருச்சு.
ம்.
அது மாதிரிதான்
கலர் நல்லா இருக்குங்க. கொசரம் போடுறாங்க. குழந்தை இருக்கிற வீட்லையெல்லாம் போட மாட்டாங்க.
சாணி கிடைக்கிறது இல்லைங்க.
ஆ டவுன்ல எல்லாம் அப்புறம் எங்கே கிடைக்குது சாணியெல்லாம்?
கிடைக்காதுல்ல.
ஆ
ஆனால் சாணி கோப்பி வந்து கெமிக்கல், அது வந்து விஷம்.
ஆமாம்,
ஆமா,
அந்த இது என்னம்மா அது மஞ்சள் கோப்பி,
மஞ்சள் கோப்பி எல்லாம் விஷம்தான் வர்றது. அப்புறம் கலரு.
அது எறும்பே வர்றது இல்லையே அது தேய்ச்சோம்னா.
ஆ ஆமாம், வலிச்சோம்னா அதுக்கு எறும்பே வராது.
ம்.
நல்லா களிமண் அப்புறம் மாதிரி இருக்குது.
ஆமாம், அப்போ தான் இந்த ஓட்டையெல்லாம் அடவுடு.
ம்,
அந்த மூங்குல அந்த சிம்புக்கெல்லாம் ஒரு கெட்டியாக கொடுக்கும் நல்லா. அப்படியே கிடக்கும்.
நிறைய பேருக்கு இது வித்தியாசமா இருக்கும்.
அப்போல்லாம் ஊடுவோம்.
என்னடா இதோ ஒரு வேலையா உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
இது அப்படியே பத்திரமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காகத்தான் இத்தனை வேலை செய்கிறதையே. அப்போல்லாம் வந்து இதை கட்டி கொடுக்குறதுக்கு வீடு வீடாக வருவாங்க பாப்பா.
சாணி கட்டி கொடுக்குறதுக்கு.
இல்லை, அந்த கூடை மோரை கட்டி கொண்டு சிம்பு வெளியே வரக்கலாம வீடு வீட்டுக்கு வருவாங்க.
வீட்டுக்கே வந்து பண்ணுவாங்க.
ஆமாம், அதுக்கு இருக்கிறாங்க கட்டி கொடுக்குறக்கு. அந்த கூடை பின்னுற மாதிரி அதை கட்டி கொடுக்குறக்கு.
உங்களுக்கு இது பின்ன தெரியுமாங்க?
ஆஹா, இது நாம எப்படி பின்னுவோம்? அதெல்லாம் பழக்கமான இழுத்து. அதெல்லாம்
ம்,
அரிசி இது ஓட்டா ஒழுகாமல் இருக்கிறக்கு ஓட்டை இல்லாமல் இருக்கும்.
அரிசி போனால் கொட்டாமல் இருக்கிறதுக்கு.
ராய் ஆமாம், அதெல்லாம் கொட்டாமல் இருக்கிறனால ஒன்று தான். அதில் இதில் உள்ளே போய் வெளியே வந்தால் ஒழுகுதுன்னு சொல்ல, ஓட்டையில் போகுதுன்னு சொல்லு.
தண்ணி தாம்மா ஒழுகுதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, இது கொட்டாமல் இருக்கிறன்னா இப்படி கமுத்தாமல் இருக்கிறக்கா.
இதுக்கு தான் என்ன ஏன்டா எம்பிபிஎஸ் படிச்சிருக்கோனுங்கிறது.
என்எஸ் எம்பிபிஎஸ்ஸா?
எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ்ன்னு எழுதியிருப்பாங்க தான், அதை போய் படிச்சுட்டு வர்றது.
ஆ, எம்பிபிஎஸ்ன்னு நான் கூட சொல்லி போடுவேன். அதே நீ படிக்கிற சரி. பன்னெண்டாவது கூட ஒழுக்கமாக போகல, 9 வருஷம் உட்காந்து உட்காந்து படிச்சுட்டு வாய போயிரு.
நீங்க எத்தனை வருஷம் உட்காந்தீங்க?
நான் அந்த காலத்துல பள்ளிக்கூடம் சோத்துக்கோசரம் தான் கொண்டு விடுவாங்க.
ஜஸ்ட் 5 வருஷம்.
5 வருஷம் உனக்கு தெரியுமா? எங்க அம்மா மூணாவது, அது மூணாவது முதியோர் கல்வியில்.
அத கம்மியா சொல்லிட்டேனா.
ஆனா மூணாவது போய் ஒன்று தெரியல. இந்த முதியோர் கல்வியில் போய் தான் அந்த தமிழெல்லாம் கொஞ்சம் படிச்சு போல கூட.
அதனாலதான் கமெண்ட்ஸ் படிச்சுட்டு
அதுக்கே எங்கள் அம்மா பெரிய பிள்ளை கொஞ்சம் பெருசானோடனே விட மாட்டேன்ட்டாங்க.
ம் போக மாட்டேன்னா.
இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் படிச்சிருப்பேன்.
அப்பெல்லாம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிம்பாங்க.
ஏ அக்கா அப்படிம்பாங்க.
ம்.
6 மணி ஏன்னா விட்டுவிட்டு வெளியே போகக்கூடாதுங்கிறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போனால் தானே சொல்லி கொடுப்பாங்க.
அப்புறம் எப்படி நீங்க இந்த டென்ட் கொட்டாயில படம் போட்டப்பெல்லாம்
அது சின்ன பிள்ளையில போய் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் பெருசான உடனே தானே ரொம்ப இது பண்ணுறாங்க. கொஞ்சம் சிறுசாக இருந்தால் கண்டுக்குவேன்.
திருட்டுத்தனமா போய் அந்த
ஆமாம், அதெல்லாம் திருத்தனமாக தான் போவோம். திருத்தனமா வண்டி போட்டுட்டு அது நாளானா கொம்பாய் கொடுக்காது.
இல்லைன்னா விடுவாங்களா?
டெண்டை தூக்கிட்டு நாங்கள் ஒரு 4-5 பிள்ளைங்க, எங்கள் மாமா பிள்ளைங்க நாங்கெல்லாம் ஒரு 5-6 டிக்கெட்டு. நான் என்னத்தான் முன்னால் முடுக்குவாளுங்க, அவங்க பயந்துக்குவாளுங்க. நான் போய் டெண்டை தூக்கி தலையை ஊட்டிட்டு வச்சுக்க கடைசியில் வர சிக்கிக்குவோம். அந்த டெண்டு கொட்டாய்க்காரன் வயிறு முடிச்சு விட்டு தூக்கி பிடிச்சிக்குவான்.
நீங்க அழுங்க அப்படி ஓடிடுவீங்களா?
நானும் ஓடி போயிடுவேன், நம்மள விட்டா போதும் சாமின்னு.
யார் எங்க அத்தை?
நாங்கெல்லாம் முன்னால போனாலும் உஷாரா இருப்போம்ல.
ம். அப்போல்லாம் ஊர் ஊருக்கு வந்து டென்ட் போட்டு படம் போடுவாங்க.
டெண்டு கொட்டாயி வந்து போடுவாங்க. அந்த பொம்மை கட்ட நாடகமெல்லாம் போடுவாங்க. அப்போல்லாம் அந்த என்ன சொல்லுவோம், என்ன அந்த புன்னலைய கவனம் கதை இது மாதிரியெல்லாம் போடுவாங்க.
ம்.
கோவிலர் கதை எதாவது போடுவாங்க. அந்த காலத்து பழைய இதெல்லாம் போடுவாங்க. டெண்ட் அடிச்சு அது பெரிய
நீங்களும் வாயை திறந்து பார்த்துட்டு இருப்பீங்க.
வேற வழி
அதிசயமா இருக்குப்பா. அப்புறம் காடுக்குள்ள கிடக்குறக்கு அப்போ என்ன தெரியும் எங்களுக்கெல்லாம். அதான் அதிசயமா இருக்கு.
போட்டு தெரியுதா?
மொத்தம் 10 பேர் கூட்டம் கூட்டமாக போய் வாய் திறந்துட்டு பார்த்துட்டு இருப்போம்.
எனக்கு இது பொட்டு கூட மாதிரியே தெரியல, சாணி உருண்டை மாதிரி தெரியுது.
இல்லை நல்லா பூசி எடுத்து விடு, அத்தனை அப்பக்கூடாது, எடுத்துரு.
எடுத்துட்டான்.
ஏன் அப்படியே மொழிக்கு விட்டு ஓட்ட வரையக்கூடாது, அப்படியே எடுத்துட்டீங்கன்னா உள்ள ஊந்துக்குது இல்லை.
நீ தான் ஓட்டையே தெரியக்கூடாது.
வலிச்சு அப்படியே ஒட்டி வலிச்சு விட்டுற சொல்றாங்க.
ஓகே, அப்படி அப்படியே அப்படியே பூசி விட்டுட்டா தீர்ந்து போச்சு, உள்ளே போயிருதுல. ஏன்
இல்லை ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும் போட்டு கூட ஒரு 100 வருஷம் கழிச்சு.
சாகாவது, அப்புறம் ரொட்டி ரொட்டியே கழுண்டு வந்துரு.
அப்புறம் நான் நாளைக்கு அத்தை வயசு வரும்போது நான் என்னோட பேரனுக்கோ பிள்ளைக்கோ சொல்லணும்ல.
இது கண்ணு ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கூட.
500 வருஷம் நாம இருக்கிறோமா?
ம். எப்படிம்மா இத்தனை வருஷம் நீங்க வச்சிருக்கிறீங்க?
அது இப்படி பூசி வலிச்சு பாங்க மாட்டி வச்சுட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு மாட்டி வச்சுட்டு ஒன்றும் கிடாது.
சும்மா தாறு மாற தூக்கி எறிஞ்சா அப்புறம் சீக்கிரம் போயிடும். மனுஷனா அப்படித்தான்.
இன்னைக்கு காத்தால என் ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஏ
அது தெரில, இப்போ வாங்கி 3 வருஷம் தான் ஆச்சு.
ஆ
கம்முன்னு அதே இந்த மாதிரி சாணி கீணி போட்டு பொழுகி வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க.
பாங்கா வச்சிருந்தா இருந்திருக்குமோங்க.
ஏ பாங்கா வச்சிருந்தா இருந்திருக்கு.
பாங்க
இதெல்லாம் வலிச்சாச்சுன்னு இந்த ஒன்று வலிச்சா தீர்ந்தது. இந்த ஒன்று இருக்குதா?
அவ்வளோதான், பொட்டு கூடையை வலிச்சிட்டேன். இன்னொரு அந்த பொட்டு அந்த தட்டக்கூடை மட்டும் இருக்குது.
ஒரு தட்டம் தான் இருக்குது.
பசிக்குது பயங்கரமா. உங்களுக்கு பசிக்குதாங்க?
ஆமாம், பசிக்குது. அப்புறம்
போய் சாணி அள்ளிட்டு வந்து வேலை செஞ்சதுல பசி எடுத்துக்கிச்சுங்க. அதனால வந்து நீங்க புறத்தாண்டு போய் சோளக்கருது உடச்சிட்டு வாங்க, ஒரு 4-5 வேக வைக்கலாம்.
ஒரு அடுப்பு வேக வச்சு ஆளுக்கு ரெண்டா கரண்ட் சாப்பிட்டுட்டு டீ ஒன்றை வச்சு குடிச்சிருவோம்.
அவ்வளோதான், மத்தியான வேலையும் முடிந்தது.
கரண்ட் சாப்பிட்டுட்டு.
ஆமாம், டிஃபன் முடிஞ்சிரு. இப்போ மதியானம் சாப்பாட்டுக்கு அதுதான்.
ஆமா,
சரி அப்போ நீங்கள் வலிச்சிட்டு இருங்க, நான் போய் உடச்சிட்டு வந்துட்டா.
போங்க போங்க, உடச்சிட்டு வாங்க,
உடச்சிட்டு வா. வச்சு ஒரு அடுப்பு வச்சு பற்ற வச்சா மழை மழை முழங்குனா வெந்து போயிடும்.
ம்
சீக்கிரம் வந்துடும், டக்குன்னு சாப்பிட்டுக்கலாம்.
விறகடுப்பு ஓட்டா மழை இருக்குது.
சரி, அப்போ நான் நீங்கள் கேமரா இங்கே வச்சுட்டு போகிறாங்க, காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போனால் உங்களுக்கு காட்டிடுவேன்.
ஆமாம் ஆமாம், வச்சுட்டு போ.
வச்சுட்டு போங்க.
ம் சரி, நீங்கள் வலிச்சிட்டுங்க.
மொத்தத்தில் வவத்தை பார்க்கலாம். மொதல் வவுறு வசிக்குது. பூசியாச்சா அது?
பூசியாச்சுங்க.
இதுவும் பூசியாச்சு.
முறத்து பூசிட்டீங்களா?
பூசிட்டீங்களா எல்லாமே?
பூசியாச்சு.
எங்க வெறுங்கையோட வரீங்க?
உடஞ்சி.
சோளக்கருது
சோளக்கருதுங்க
ஆனால் அங்கே அடுப்பிட்டு வச்சிருக்கிற உடச்சு கையிலேயே
காட்டுல.
நான் கூட பிளானை மாத்திட்டீங்களா டக்குன்னு
தூக்கிட்டு வர முடியுமா?
ஆ ஆ
நினைச்சேன்.
என்ன பிளானை மாற்றினாங்க? அதான் சோளக்கிறது தான், பழைய சோறு கொஞ்சம்
சோளக்கருது வேக வச்சுட்டு அப்புறம் இந்த மிச்ச சாணியை அடுப்பு வலிச்சு விட்டுக்கலாம்.
இன்னும் இவ்வளோ சாணி மீதி ஆயிடுச்சு.
அடுப்பு வலிக்கணும்ல.
அடுப்புக்கு ஆகுங்க, வேஸ்டாலாம் போகாது.
சோளக்கருது வேவிச்சுட்டு அப்புறமேல் கரைசியை பூசி வலிச்சு விட்டுலாம்.
சரி சரி சரி, மீதி இருந்தால் கொடுங்க, என்ற செடி கொண்டு வச்சு.
நம்மளோட செடிக்கு தான் இல்லையப்போ, காட்டுக்குள்ள போனால் பொறுக்கிட்டு வர்றது.
என்ன இதை கழுவிக்கலாமாப்பா? அவ்வளோதானா?
அவ்வளோதான். கூட வெயிலில் வைக்கணும், காய வைக்கிறேன்.
கழுவணுமா? இவ்வளோ நேரம் உட்காந்து வேலை பண்ணிட்டு போய் கொண்டு போய் கழுவுறது.
இடத்த கழுவ.
அட கையை கழுவலாமான்னு கேட்டனாயா.
கையை கழுவிதான் ஆகணும்.
ஆடாடாடாடாடா. ம் அப்பாடா, அன்னைக்கெல்லாம் நிலத்துலேயும் உட்காந்து நிலத்துலேயே சோறுதுன்னு நிலத்துலேயே தூங்குவோம். எல்லாம் நல்லா இருக்குது.
காரையிலே போடுங்க, நல்லா காஞ்சிரும்.
இப்படி வைக்கலாம்.
இப்படி ஓரமாக வைங்க.
ஆ ஆ
என்ற செடி இதில் வந்து எல்லாம் சாணி ஆகுது.
உங்களோட செடிக்கு சாணி ஆகல கொடுத்து வைக்க வேணும்.
இப்போ சாணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செடிக்கு வேணும். நீங்க
செடிக்கு வேணும் அந்த டிசைனாக போட்டுக்கிறதுல ஆகுதுல்ல.
டிசைனில் என்ன ஆகுது?
அது ஒரு டிசைன் தான்.
டிசைனில் அப்படியே காஞ்சி வயிறு அழுங்காமல் அது ஒன்று ஒன்றும் பண்ணாது.
பலாக்காய் வரட்டும், வந்துச்சுன்னா பொறுத்து.
எப்படா வரும்னு இருக்கு இந்த பலாக்காய் தான்.
அது சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சு.
சின்ன வயசுல எல்லாம் வெவ்வேறு உங்க வீட்டுல காய்க்கும், இப்ப நம்ம வீட்லயே வச்சிருக்கங்காட்டி ஒரே ஆர்வமா இருக்கு.
பலா மரம் பாருங்க இந்த இடத்துல. இது வந்து பலா மரம். இது எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர் ராதே வந்து கிஃப்ட்டு வந்து உடஞ்சி போச்சுங்க கீழே விழுந்து.
கிஃப்ட்டுக்கு வந்தது
அதை வந்து நூலை போட்டு பின்னாடி கட்டி இங்கே வந்து மரத்தில் செட் பண்ணி வச்சிருக்கிற பலா மரத்தில்
ஆமாம், அப்பப்போ வந்து சாமி கூடுவோம். அத்தை காய பாருங்க எங்க அப்படின்னு.
பூவே. எங்க வீட்டுல இருக்க பூவை பறிச்சு கும்பிடுவா.
செம்பருத்தி எல்லாம் பறிச்சுட்டு வந்து அப்பா.
பூவுன்னே ஞாபகம் வருது. இங்க வாங்க, அந்த பூவை காட்டுங்க
மல்லிகைப்பூ செடி போய் பாரு,
எப்படி இருக்கு பாருங்க, சுத்திலும் காட்டுங்க.
பூரா வெடிச்சு போச்சு. எல்லாம் பொழுதோட பொறிக்க முடியாத போயிடுச்சு, வெடிச்சு போச்சு நல்லா அழகா.
இவ்வளோ பூ பாருங்க.
பாத்தீங்களா, என்னடா எங்க வீட்டு செடியில மட்டும் இவ்வளோ பூ காய்ச்சிருச்சு, காய்ச்சிருக்குங்கிற பூத்திருக்கேன்னு நினைப்பீங்க.
பூத்துருச்சு.
இதே செடியிலயும் எங்க வீட்லயும் பூவே பூக்காம இருந்தது. ரொம்ப வச்சதுலேருந்து பூவே இல்லையேன்னு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது.
இந்த பக்கம் வந்துருங்க, வெயில் அடிக்குது. பெரிய வரமா எங்க
அப்ப வந்து எங்க அத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீக்கிரட்டான ஒண்ணு சொன்னாங்க, அதை பண்ணினா கண்டிப்பா பூக்குனாங்க. அதே மாதிரி பூத்துருச்சு. என்னங்க?
ஆமாங்க, அது வந்து இந்த மீனெல்லாம் கழுவுறோமில்ல, அந்த சிலம்பெல்லாம் இருந்தால் கூட அது அந்த அரிசி கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, இது எல்லாம் கொண்டு ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சு கலக்கி கலக்கி விட்டு புளிக்கிட்டுன்னு வச்சு அதை மேலே அடிச்சு விட்டாலும் சரி, வேர் கூத்துனாலும் சரி, அருமையாக பூக்கு காய் காய்க்கிறது நல்லா காய்க்கும்.
அது
தெளிவா எப்படிங்கிற முறையை சொல்லி ரைஸ் நீங்க.
ஆ
வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கழுவுற தண்ணியோ மட்டன் கழுவுற தண்ணியோ இல்லை மீன் என்ன நான்வெஜ்னாலும் அந்த கழுவுற தண்ணியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் அரிசி களைவீங்க, டெய்லியுமே நம்ம அரிசி களைவோம், அந்த தண்ணி, பருப்புக்கு போடும்போது பருப்பு களையிற தண்ணி, இந்த மாதிரி எல்லாமே எல்லா தண்ணியும் ஒரு பக்கெட்டில் ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ சர்க்கரை போதும் தானுங்க.
ஆமாம். ஆ 1/4 கிலோ நாட்டு சக்கரை.
கால் கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு மூடி போட்டு வச்சுருங்க.
ம்
அப்பப்போ 2 நாளைக்கு ஒருக்கா மட்டும் கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க.
நல்லா கரைச்சி விட்டு கிண்டி விடு,
10 நாளைக்கு வந்து கிண்டி கிண்டி மட்டும் மூடி வச்சுட்டிங்கன்னா 10 நாள் கழிச்சு சூப்பரான ஒரு செடிக்கு ஒரு இது மாதிரி
ஃபெர்டிலைசர் ஃபெர்டிலைசர்
எனர்ஜி ஆயிரும். நல்லா
ஃபெர்டிலைசர் மாதிரி ரெடி ஆயிரும். அதில் வந்து என்னடா நான்வெஜ் எல்லாம் ஊற்றுறீங்க வாசம் அடிக்கும்லான்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான் அந்த நாட்டு சர்க்கரையை போட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த வாசத்தெல்லாம் எடுத்துரும், ஒரு வாசம் கூட அடிக்காது.
கலந்துறோம்ல.
அது எங்கள் அத்தை சொன்னதுக்கப்புறம் அதை ஒரு 2-3 டைம் இப்போ அடிச்சிருப்போம் பாரு. நீங்களே பாருங்க, கண் கூட அவ்வளோ பூவு, எங்களுக்கு பறிக்கவே மனசு இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு பூத்து குலுங்கிறத.
இன்னைக்கு லீவு காட்டி பறிக்கல.
இது வந்து ஸ்கூல் லீவுங்க, அதனால பறிக்கல. எவ்வளோ பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பூத்துருக்குன்னு. அதை வந்து 10 லிட்டருக்கு 1 லிட்டர் அளவாங்க.
ஆ ஆமாம், 10 லிட்டருக்கு 1 லிட்டரு தான்.
10 லிட்டர் தண்ணி ரெடி பண்ணுறீங்கன்னா அதுக்கு 1 லிட்ரு, 10 லிட்டரு நல்ல நார்மல் தண்ணியில் இந்த தண்ணியை வந்து 1 லிட்டர் கலந்துக்கோங்க.
இது 1 லிட்ரு கலந்து அடித்து விட்டுறது, செடிக்கு ஊற்றுறது.
கலந்து வேருக்கு ஊற்றி விடுங்க. அப்புறம் மேலே ஸ்ப்ரே பாட்டில் இது வச்சுருந்தீங்கன்னா இல்லை கையாலேயே இப்படி தெளிச்சு விடலாம். மேலே செடி மேலேயும் தெளிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக பூக்கும், பூச்சி எதுவும் வராது.
வராது. எங்கள் மாமியெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவைய பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்கள் மாமனாரும் அதைத்தான் செஞ்சுட்டு போகிற எல்லா செடிகளுக்குமே அதை பண்ணி பாருங்க, செடி நல்லா வரும்.
அப்பெல்லாம் இயற்கை முறை தானே, இப்பதானே செயற்கை வந்துருச்சு.
ஆமாம், அப்போல்லாம் வந்து உரம் எல்லா
காய் செடிக்கு போடலாம் தானேங்க.
காயெல்லாம் அப்படியே முட்டு முட்டா பிடிக்கும்.
செடிக்கும் போடலாம். ஆமாம், அது பூச்சியும் தங்காது. அதை வந்து இயற்கை நம்ம உடம்புக்கு நல்லது.
அதை காட்டி ரைஸ்
பூச்சியே இல்லாமல் நல்லா இருக்கு. இப்போ உங்களுக்கே தெரியும் பாருங்க எவ்வளோ பூவு, ஒரு இலையில கூட பூச்சி
ம் ஆ அது போய் பாரு. ஆ அந்த
அந்த ட்ரம் அப்படியே
அதெல்லாம் இல்லை.
ட்ரம்மை போய் காட்டு. அதில் நாம் பூரா வச்சுருக்குறோம்ல. ஆ
இங்கே பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது போட்டு இப்போ ஒரு 6 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள்ல ரெடி ஆயிரும் எங்களுக்கு.
ஆ
நாட்டு சர்க்கரை போட்டு கலக்கி வச்சிருக்கோம். இதுல வந்து சிக்கன் தண்ணி, மட்டன் தண்ணி, எல்லாம் நான்வெஜ் எல்லா தண்ணியும் இருக்கு பாருங்க.
பருப்பு தண்ணி.
கழுவும்ல எப்படி இருந்தாலும்
ஒரு ஸ்மெல் கூட வராது. ஏன்னா நாட்டு சர்க்கரை போட்டுறங்காட்டி ஸ்மெல்லே கிடையாது.
ஃபெர்டிலைஸ் ஆயிருது.
ஆமா, நீங்கள் டெய்லியுமே நம்ம அரிசி களையும் பார்த்தீங்களா, அரிசி பருப்பெல்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். வாரத்துக்கு ஒருக்கா சிக்கன் எடுப்போம். அந்த மாதிரி போடும்போது 10 நாளைக்கு ஒருக்கா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வாசம்லாம் ஒன்று கூட வராது.
அது வந்து
ரொம்ப ஆனால் நல்லது, நல்லா செடிக்கு ஒரு ஊட்டமானது இது வந்து.
வாசம் வராது. லைட்டாக புளி போட அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது, நல்லா இருக்கும். பூச்சி ஒரு பூச்சியோட உட்காராது செடி மேலே. நீங்கள் அதை அடிச்சு விட்டீங்கன்னா பாருங்கள், அதில் ஒரு பூச்சியோட விழுவாது.
இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு கண் கூட வந்து
சரி, சோளக்கருது வைக்கலாமா?
ஆ என் பையன் காரியத்து மேலே தான் கண்ணா இருக்கிறான்.
தெரிஞ்சுது. ஆமா பாருங்க,
சோளக்கருது வேவிக்கலாமா சீக்கிரம் இதெல்லாம்.
எனக்கு ஒரு கரு சுட்டு கொடுங்க.
ஓ சுட்டு திங்கிறியா?
சுட்டாலும் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, சுட்டாலும் நல்லா இருக்கு.
சுடுவோம், ரெண்டு வேக போட்டுட்டு இது சுட்டுவோம்.
ஆ ரெண்டு சுட்டு போட்டு ஆ
எங்க வச்சிருக்கீங்க?
இந்தா அங்கே அடுப்பு இருக்குது.
அடுப்பு கட்டுறது சுடுறத வந்து அப்படி தோழி.
அடுப்புக்கிட்ட இருக்கா? பெருசு கொடுங்க.
இந்த இது முத்தம் கொஞ்சம் இந்த
அது நல்லா பெருசா இருக்குது பாருங்க. இது
முத்தல் கருத்தை தொலை.
இருங்க, இதா.
மொத்த கருதை பார்த்து சுடு, அதுதான் நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, அது வேண்டாம், மஞ்சள் கலர் இருக்குது.
இது மொத்தம் இல்லை, இதான் இது.
இந்த மஞ்சள் கலர் அது
இது கொடுங்க.
ஆ இது நல்லா, அதை வேணால் சுடுங்க. இந்த
நீ போட்டு போய் கேளுங்க. ஐஸ் சுடு.
இது அப்படியே உள்ள வச்சிடறதாங்க.
ஆ
தொளிச்சிட்டியா?
வாங்க.
வாழைப்பழம் தொளிப்பது போல் தொளிக்க வேண்டும்.
ஆமா, இது தொளிக்கிறதே ஒரு நல்ல வேலை.
என்ன ஐசு பண்ற?
கருது சுட்டுட்டு இருக்கேங்க இப்ப.
என்ன ஒரு வரலான்னு அந்த அளவுக்கு வந்து சுட்டுட்டு இருக்கிற?
அப்புறம் கையை சுடும்ல.
அப்ப வாய் சூடாத திங்கிறக்கு.
இங்கே பாருங்க,
டெக்னாலஜி பாருங்க.
எவ்வளோ விவரம் உஷாரு. நாங்கெல்லாம் கறிக்கிட்டு கிட்ட உட்காந்து சுட்டுட்டு கிடப்போம்.
கம்பியில
உங்களுக்கெல்லாம் விவரம் பத்தலை, அதுக்கு என்ன பண்றது?
அதுதான் அதுக்கு தான் படிச்சிருக்கோணுங்கிறது. நாங்கெல்லாம் படிக்கவே இல்லை, அதனால தான்
நான்
அதுதான்.
எங்களுக்கு தெரியல.
பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் சொல்லி தராங்களா?
சோளக்கரு தூரமானு சுட்டா சுடாதுன்னு.
கம்பி
இங்கே வாரு,
எங்க மக்களே மனசார இங்க பாருங்க, இங்க உங்க வாய்க்கே ஊட்டி விடலாம்.
இங்கே வாரு, எத்தா சோட்டு இது எந்த எங்கே வளவுனானு
அப்படியே சுட்டு அப்படியே அப்படி சாப்பிட வேண்டியதான்.
இல்லை உஷாரு அப்படி.
ஈஸியா இருக்கு இல்லைங்க.
டெக்னாலஜி
அப்படி மேலே அப்படின்னா கத்திரிக்காய் சுட்டு
கையும் சுடாது, கண்ணும் சுடாது.
கண்ணு சுடுதா?
கரைக்கையில் இதே மாதிரி சுட்டுக்கோ.
இதே மாதிரி குத்தி தரேன், சுட்டுக்கலாம்.
இனிமேல் கத்திரிக்காய் சுட்டு கரைச்சி குழம்பு வைக்கிறப்ப இது மாதிரி சுட்டுக்கலாம்.
ஈஸியா இப்படி சுட்டு.
எனக்கு தெரிஞ்சுமா ஐஸ் எனக்கு சோளக்கருது சொல்ற மாதிரி தெரியல, விரவு கூட தான் சோளக்கருதே உள்ள வச்சுட்டேன்.
கூட அப்படி இதுன்னு. ஆ ஆ
ஆமா
தெரியல, வெந்திருக்கு. மணக்குது, மணந்தாலும் வந்து கம்ம கம்மனு மணக்குது.
ஆ சூப்பரா மணக்கு.
நல்லா மணக்குது இல்ல சோளக்கருது வாசம்.
ஃப்ரெஷ்ஷா செடியில உடச்சு வேவிச்சாச்சு.
ஏ ஆவி வறக்குது,
ஆஹா, மணக்குதே நல்லா.
மஞ்சள் கலர்ல மாறிடுச்சு.
வெந்துருச்சுல, நல்லா அழகா கலர்ஃபுல்லாக இருக்குது.
எப்படி இருக்கு பாருங்க, மஞ்சள் மஞ்சளேன்னு ஆரஞ்சு கலந்த மாதிரி.
ஐஸு சுட்ட பழம் வேணுமா சுடா பழம் வேணுமா?
எங்க
சுட்டதை வச்சுக்க, அது சுடா பழம்.
ஆமா, இது சுடாத பழம்.
போலாம்.
ஆமாம்.
இது யார் பார்த்த வேலை?
எது
இங்க பாருங்க,
இது என்ன கரெக்டா ஒரு லைன் மட்டும் முத்து கொட்டி இருக்குது?
யார் பார்த்தது?
ஆறு பார்த்த வேலை அது. ஆறு செங்க இல்லை, இந்த செங்காப்பாயம் பார்த்த வேலை அது.
உங்களை தான் காவலுக்கு விட்டுருந்தேன். உங்க மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குது.
மா அது உப்பு இருக்குதான்னு பார்த்தோமா.
உப்பு இருக்குதான் நோண்டி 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 வாய்க்குள்ள போட்டு பாத்தீங்களா?
அப்புறம் ஒத்துக்க வேண்டியதான். ஆறு பார்த்த வேலை நீயும் சொல்ற.
அப்ப கூடுதல் கூட்டமா கேட்க வேண்டியது.
அடே அப்பா. ஆவி வரக்குது, மணக்குது, அப்படியே
இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷா மணக்குது நல்லா.
கொதிக்குது. ஆஹா, கொதிக்குது கொதிக்குது.
அதை உரிங்க. அவ்வளோதாங்க, பயங்கரமாக சுடுது. இப்போதைக்கு சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஆற வச்சு தான் சொன்னோம். நீங்களும் வந்து சோளக்கருது செடியில இருந்தா புட்டு சாப்பிடுங்க, கடையில இருந்தா வாங்கி சாப்பிடுங்க.
எங்க கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிடுங்க. அவ்வளோதான்.
சுட்டும் போடுவாங்க கடைசேரி, அதையும் கூட வாங்கி சாப்பிட.
இந்த
சுட்டது ம்
சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சந்தைக்கு இது இருந்துச்சுன்னா இப்போ சீசன் அங்கே இப்போ நிறையா விற்கிது.
ஆமாம், வரும் சீசன்.
நீங்களும் வாங்கி திருப்தியாக சாப்பிடுங்க.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், பாய்.
அவ்வளோதான் வீடியோ. பாய்.